Tiruvallur media நேயர்களுக்கு வணக்கம். போதைப் பொருளில்லா தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக உறுதிமொழி ஏற்கும் நிகழ்விற்கு தொகுதி எம்எல்ஏ புறக்கணிக்கப்பட்டதாக கூறி கட்சி நிர்வாகிகள் கல்லூரி முதல்வரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் ஒழிப்பை நடைமுறைப்படுத்துவதில் தமிழ்நாடு அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாநிலம் முழுவதும் இன்று போதைப் பொருள் இல்லா தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக முதலமைச்சர் உறுதிமொழி ஏற்ற பின்னர் மாநிலம் முழுவதும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு தொகுதி எம்எல்ஏ புறக்கணிக்கப்பட்டதாக கூறி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கல்லூரி முதல்வரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொன்னேரி சார் ஆட்சியர் முன்னிலையில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்கள் போதையில்லா தமிழ்நாடு பெருந்திரள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்விற்காக கல்லூரி நிர்வாகம் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவான துரை சந்திரசேகரை புறக்கணித்து பக்கத்து தொகுதி திமுக எம்எல்ஏவான டிஜே கோவிந்தராஜன் பெயரை அழைப்பிதழில் போட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொகுதியில் நடைபெறும் அரசு நிகழ்விற்கு தொகுதியின் எம்எல்ஏவின் பெயரை புறக்கணித்து மாற்று தொகுதி எம்எல்ஏவை அழைத்தது ஏன் என கூறி கட்சி நிர்வாகிகள் கல்லூரி முதல்வரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் இருந்தாலும் தொகுதி எம்எல்ஏவிற்கான மரியாதையை முறையாக வழங்க வேண்டும் என்றனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தவறுதலாக பெயரை விட்டுவிட்டதாகவும் கல்லூரி முதல்வர் என்ற அடிப்படையில் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக கட்சி நிர்வாகிகளிடம் முதல்வர் தில்லைநாயகி தெரிவித்தார். எனினும் ஏற்க மறுத்து கட்சி நிர்வாகிகள் எம்எல்ஏ பெயரை எப்படி அழைப்பிதழில் போடாமல் இருக்கலாம் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அரசு நிகழ்விற்கு எம்எல்ஏ புறக்கணிக்கப்பட்டதால் கட்சி நிர்வாகிகள் கல்லூரி முதல்வரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
ஆனா இவருடைய பெயர் விட்டு போனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
எப்படி மேடம் விட்டு சாதாரணமா சொல்றீங்க?
இல்ல இல்ல இல்ல,
வேற என்ன செய்ய
ஒரு கவுன்சிலர் வந்து கவுன்சிலர் பேர் போடல விட்டுன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்களே நீங்க.
மன்னிப்பு கேளுங்க.
சார்? நான் போடல சார் இன்விடேஷன்.
தொகுதி எம்எல்ஏ நிகழ்ச்சி
அப்ப யார்
எங்க பேராசிரியர் போட்டதா நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா.
பண்றது மேடம்? யார் போட்டது? இன்விடேஷன் போட்டது யார் பொறுப்பாளர் யாரு?
அதுக்கு பொறுப்பு
ஐயா, எங்களுடைய பேராசிரியர் தேவராஜ் சார், அவர் சார்பா நான் மன்னிப்பு
சரி, இன்விடேஷன் யார் மேடம் போட்டது அப்போ?
உங்ககிட்ட
கேட்டுக்கிறேன்.
அவர் எப்படி அப்ப
தெரியாம
அவர்கிட்ட கேட்காம அதுதான் கேள்வி சார்.
போட்டார் மேடம்? அப்ப அவருக்கு தெரியாதா மேடம்? இந்த தொகுதி எம்எல்ஏ அவருக்கு தெரியாதா மேடம்? தேவராஜ் அவர் உங்க கன்ஸ்டிடியூன்சி தான், உங்க கூட இருக்கிற ஆள் தானே மேடம்? அப்போ
அவர்கிட்ட நான் விளக்கம் கேட்கிறேன் சார்.
என்ன சார்?
சும்மா தேவராஜ் சாரை கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட விளக்கம் கேட்கிறேன் சார்.
இல்ல, திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி நீங்க போதைப் பொருளை விட்டுட்டு வேற நெஞ்சு வளைக்கிற மாதிரி இருக்கு.
நான் நஞ்ச விளக்கவே மாட்டேன் சார்.
ஆமா,
இல்ல, இதை விளைவு அப்படிதான்
சார், நான் வந்து
அதான் நாங்க நினைக்கிறோம்.
மேடம்.
ஜாதிகளை கடந்து வளர்ந்து வந்தவன் சார்.
அப்ப நீங்க ஒரு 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 புறக்கணிச்சிருக்கீங்களே, ஒரு எம்எல்ஏவே புறக்கணிச்சிருக்கீங்களே,
ஜாதிகளை கடந்து ஐயா ஐயா நான் வந்து பெரியாருடைய கொள்கையில வளர்ந்து வந்தவன், ஜாதிகளை கடந்து வளர்ந்து
சந்தோஷம். இல்ல மேடம்,
அந்த பிள்ளைங்க
வந்தவன்.
அப்படி
மத்தியில எப்படி இருக்கும்?
என்றைக்குமே ஜாதியை வந்து விதைக்க
அந்த வாலிப
இல்ல மேடம், அப்படி தெரியல மேடம்.
மாட்டேன் சார்.
பிள்ளைங்க மத்தியில எப்படி இருக்கும் சொல்லுங்க.
இந்த மண்ணில் அல்ல, தமிழ்நாட்டு மண்ணிலே ஜாதியை விதைக்க மாட்டேன். அப்படி வளர்ந்தவ, அப்படி வளர்ந்தவ,
மேடம், நீங்க சொல்றது கூட இந்த
நீங்க இப்போ ஃபேமிலியா
அப்படி வளர்ந்தவ.
செயல்கள் அப்படி இல்லையா மேடம்?
உண்மையிலே 100%, 100%.
நிறுத்தி வைக்கணும், நிறுத்தி வைக்கணும் எல்லாரும் அந்த வாலிப.